Hi guys, welcome to Sri Kutty. இன்னைக்கு தான் நேஷனல் மேத்தமெட்டிக்ஸ் டே. இந்திய கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜர் பர்த்டே தாங்க மேத்ஸ் டே. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ராமானுஜர் நம்பர் 1729 பத்தி தான். ஜிஹெச்ஆர்டியும் அப்புறமா ராமானுஜரும் வெளிநாட்டுல ஒரே காலேஜ்ல படிச்சாங்க. திடீர்னு ராமானுஜருக்கு வந்து உடம்பு சரியில்லைங்க. அதனால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. அவங்கள பார்க்கறதுக்காக அவங்க ஃப்ரெண்டு ஹார்டி டெய்லியும் வந்து வந்து போவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அப்படி ஒரு நாள் வந்துட்டு இருக்கும்போது அந்த டாக்ஸியோட நம்பர் கவனிக்கிறாங்க. அந்த டாக்ஸியோட நம்பர் தான் இந்த 1729. ஹார்டி வந்து ஹாஸ்பிட்டல் ரூம்ல எங்க ராமானுஜர் இருக்காங்கன்ற ரூமுக்கு போயிட்டாங்க. போயிட்டு நான் வந்திருக்கிற டாக்ஸில இந்த 1729 நம்பரை பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை பத்தி உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. ராமானுஜர் வந்து இந்த நம்பரை கேட்டுட்டு, இது வந்து சாதாரண நம்பர் இல்லைங்க, இது ரொம்ப ஸ்பெஷலான நம்பர்னு சொன்னாங்க. ராமானுஜர் வந்து இந்த நம்பரை பத்தி நிறைய ஸ்பெஷல் சொன்னாங்க. அதனால தாங்க இந்த நம்பர் உலக அளவுல ஃபேமஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த நம்பரை வந்து டாக்ஸி கேப் நம்பர்னு சொல்லுவாங்க. Sum of two cubes in different ways. Sum of two cubes in two different ways. இப்படி பிரிச்சு போட்டாலும் 1729 வருங்க. இந்த மாதிரி போட்டாலும் 1729 தாங்க வரும். இதாங்க ரெண்டு மெத்தட். இதாங்க ஃபர்ஸ்ட் ஸ்பெஷல். இப்போ செகண்ட் ஸ்பெஷல் பார்க்கலாமா? 1729 வந்து ஒரு ஒரு டிஜிட்டா நம்ம ஆட் பண்ணா 19 கிடைக்குங்க. இந்த 19 அப்படியே ரிவர்ஸ் ஆர்டர்ல போட்டு பார்த்தா நம்மளுக்கு 91 கிடைக்குங்க. இந்த மாதிரியும் 91ஐயும் நம்ம மல்டிப்ளை பண்ணா 1729 ஆன்சர் கிடைக்குங்க. இதான் இதோட செகண்ட் ஸ்பெஷல்னு ராமானுஜர் சொன்னாங்க. இப்போ வாங்க, இந்த நம்பரோட தேர்ட் ஸ்பெஷலை பார்க்கலாம். 1729 7 into 13 into 19 போடலாங்க. இந்த மூணு நம்பருமே பிரைம் நம்பருங்க. இந்த மூணு நம்பரையும் நம்ம மல்டிப்ளை பண்ணா 1729 நம்பர் தாங்க கிடைக்கும். இந்த மூணு சூப்பர் மெத்தடையும் கண்டுபிடிச்சது ராமானுஜர். அதனால தான் 1729 வந்து ராமானுஜர் நம்பர்னு கூப்பிடுறாங்க.